நேயர்களுக்கு வணக்கம். தமிழ் பாலம் நிகழ்ச்சிக்கு மீண்டும் வரவேற்கின்றோம். நம்ம ஆஸ்திரேலியாவிலேருந்து நேர CANADA போகலாமா? அப்படித்தானே? சென்ற வாரம் ஆஸ்திரேலியாவிலிருந்து வந்திருந்த மிகச்சிறந்த வீணை கலைஞரை நாம் சந்தித்தோம். சரி, இப்போ வந்து உலகளாவில் தமிழ் அந்த அளவுக்கு எல்லா நாடுகளிலும் தமிழ் பேசுபவர்கள் சாதனையாளர்கள் இருக்கின்றார்கள். அவர்களை பாராட்டி அவர்களோடு உரையாடி மகிழ்வதுதான் தமிழ் பாலம். அந்த காலத்தில் எப்படி இருந்தது அப்படின்னா, நன்னூலில் ஒரு அருமையான வரி இருக்குது. குணகடல் குமரி குடகம் வெங்கடம் எனும் நான்கு எல்லையில் இருந்த தமிழ். அதற்கு காரணம் தமிழ் எல்லா இடத்திலும் தானே இருந்தது, நான்கு எல்லைகளுக்குள்ளே இருந்த தமிழ் என்று சொல்வதற்கான காரணம் அன்று தகவல் தொழில்நுட்பம் பெருமளவில் பெருகவில்லை. இன்று அன்று அருகில் உள்ள நாடுகளுக்கு சென்றார்கள், யவனர்கள் வந்தார்கள், இவர்கள் சென்றார்கள். ஆனால் இன்று உலகெங்கிலும் தமிழர்கள் இருக்கிறார்கள். குறிப்பாக CANADA வில் தமிழர்கள் மிக அதிகமாக வாழ்கிறார்கள். CANADA வில் உள்ள தமிழர்கள் தன்னுடைய சாதனைகளால் அந்த நாட்டை வளப்படுத்தி கொண்டுள்ளார்கள். அப்படி தொடர்ந்து வளப்படுத்தும் நபர்களில் ஒருவர்தான் திரு சுதர்சன் மீனாட்சி சுந்தரம். வணக்கம், மகிழ்ச்சி.
வணக்கம்.
அதாவது CANADA லேருந்து நேராக வந்து குமிளி, மூணார் இந்த பகுதிகளில் போய் நான் வேற எங்கேயும் வரமாட்டேன். விமானத்துலேருந்து இறங்கி நேராக குமிளி மூணார் தான் போவேன். ஏங்க, ஒருவேளை நீங்கள் அங்கே தானே ஒரு ரிசார்ட்டுக்கு போகிறீங்களா? இல்லை இல்லை, அங்கே இருக்கிற மலைவாழ் மக்களிடம் உரையாடி மகிழ்ந்து அவர்களுக்கு என்ன தேவை அதை நுட்பமாக அறிந்து அதற்காக நான் சென்று வந்தேன் அப்படின்னு முதல் பதிவை நீங்கள் சொன்னீங்க. அந்த முதல் பதிவோடு தான் உங்கள் உரையாடல் நான் ஆரம்பிக்கிறேன். அந்த பதிவு
வணக்கம். கிழக்கும் மேற்குமாக இரு பெருங்கடல்கள். இந்த இரு கடல்களுக்கு மத்தியில் வடதுருவத்தின் மடியில் அமெரிக்காவின் தலையில் மகுடமாய் மாணிக்கமாய் வைரம் வைடூரிய மகுடம் போன்று அமர்ந்திருக்கும் கனடிய மண்ணிலிருந்து தமிழ் மைந்தனாக உங்கள் அனைவருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு எனது நன்றியும் வணக்கமும். மிக்க அருமையான ஒரு
தொடக்கம்.
தொடக்கமாக நீங்கள் இதை சொல்லியிருந்தீர்கள். CANADA விலிருந்து ஏறக்குறைய பத்தாயிரம் மைல்கள் பயணித்து வரும்பொழுது சிந்தனைகள் அனைத்தும் தமிழகத்தில், குறிப்பாக எனது சில தொண்டு அமைப்புகளின் மூலமாக கம்பம், தேனி பகுதியில் வாழக்கூடிய பழங்குடியின மக்கள், பழங்குடிய பிள்ளைகளுக்கு அவர்கள் அவர்களுக்கான தேவைகளை நாம் எதேனும் செய்ய வேண்டும், அவர்களுடைய கல்வி, அவர்களுடைய வாழ்வியல் சம்பந்தமாக ஏதேனும் உதவி செய்ய வேண்டும் என CANADA வில் தொடங்கப்பட்ட டோ அறக்கட்டளையின் மூலமாகவும் இங்குள்ள தன்னி தன்சார்பு சங்கங்களின் மூலமாகவும் அந்த பிள்ளைகளை சந்தித்தேன். பழங்குடியினர் மக்களின் அந்த வாழ்வியல், அந்த சுற்றுப்புற அழகான மலைப்பகுதிகளில் அந்த மக்கள் வாழக்கூடிய அந்த இடங்கள் இயற்கையோடு இருக்க, கோடி கொடுத்தாலும் அந்த மாதிரியான இடங்களை CANADA வில் இயற்கை வளங்கள் நிறைந்திருந்தாலும் இந்த வாழ்வியலில் இந்த மக்களை சந்தித்தது அவர்களின் வாழ்வியலின் முன்னேற்றத்திற்கான ஏதேனும் ஒரு இந்த நாட்டிலிருந்து நான் சென்றிருக்கேன், என்னால் ஆன இயன்றதை செய்ய வேண்டும் என கருத்தில் கொண்டுதான் முதலில் அந்த பிள்ளைகளை கண்டு சந்தித்தேன். அந்தியூரும் சென்று அங்குள்ள பிள்ளைகளின் மேற்படிப்பிற்காகவும் எனது ஒரு சிறு தொடக்கத்தை தொடங்க வேண்டும் என்று தான் அங்கு எனது தொடக்கம் பயணம் அமைந்தது.
மகிழ்ச்சி. இந்த மண் மீது பெருமளவு ஒரு ஆர்வமும் பற்றுதலும் கொண்டு இங்கே வந்தவுடனே அவர்களை சந்தித்து அவர்களுக்கான தேவைகளை செய்வதற்காக உங்கள் பணியை தொடங்கியிருக்கிறீங்க. வாழ்த்துக்கள். இப்போது CANADA வில் நீங்கள் இங்கேருந்து எப்போ போனீங்க CANADA வுக்கு? அந்த அனுபவங்கள், ஏன்னா கல்வி இங்கே தானே, அதுக்கு பிறகு என்ன பண்ணீங்க?
ஆமாம், நான் சென்னை தான் எனது பிறந்தது வளர்ந்த இடம் சென்னை. என்னுடைய பெற்றோர்கள் இந்த நேரத்தில் அவர்கள் நினைவு கூர்கிறேன். திரு மீனாட்சி சுந்தரம், அமராவதி, இவர்கள் இருவரும் புதுக்கோட்டை இதுதான் எங்களது பூர்வீகம். ஏறக்குறைய அவர் முதற் முத முதலாக அந்த கால எஸ்எஸ்எல்சி படிப்பை முடித்து சென்னை வேலை தேடி வந்தவர். எங்களது குடும்பம் இங்கே தொடங்கியது. நான் பிறந்து வளர்ந்தது அனைத்தும் சென்னையாக இருந்தாலும் இன்ஜினியரிங் முடித்தவுடன் நான் முதலில் நான் மூன்று நான்கு வருடங்கள் த்ரூ அவுட் இந்தியா, இந்தியா முழுக்க ஒரு சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் இன்ஜினியராக பயணித்தேன். பிறகு சவுதி அரேபியாவில் நான்கு வருடங்களும், சிங்கப்பூரில் நான்கு வருடங்களும், இங்கே ஒரு பன்னிரெண்டு வருடங்கள் என்னுடைய வேலை சம்பந்தமாக. ரெண்டாயிரத்தில் நான் சிங்கப்பூரிலிருந்து CANADA விற்கு ஏறக்குறைய கால் நூற்றாண்டுகள் எனது வாழ்க்கையை, வாழ்வின் பயணத்தை CANADA வில் கழித்திருக்கிறேன்.
இப்போ CANADA வில் என்ன பணியில் போனீங்க முதல்ல?
CANADA வில் எனது பணி, CANADA சென்றவுடன் இங்கிருந்து ஒரு குடி பர்மனன்ட் ரெசிடெண்ட்டாக நான் அங்கே சென்றவுடன் எடுத்தவுடனே அனைவரையும் ஏந்தி கொள்ளக்கூடிய CANADA வேலை விட விடயத்தில் சிறிது கடினமான ஒன்று சவாலாக தான் இருக்கும் ஒவ்வொரு பர்மனன்ட் ரெசிடெண்ட்டாக வருபவர்களுக்கு. நான் அங்கு சென்று மேல் படிப்பு சிறுநீரக மருத்துவ பொறியியலில் போஸ்ட் கிராஜுவேஷனின் அந்த ஒரு படிப்பை படித்து முடிந்தவுடன் உலகத்தின் தரமான மூன்று மருத்துவமனைகள் என்று நீங்கள் கூகுளில் தேடினால் Toronto பொது மருத்துவமனை, Toronto ஜெனரல் ஹாஸ்பிட்டல், அதில் நான் சிறுநீரகவியலில் ஒரு இன்ஜினியரிங் பயோமெடிக்கல் இன்ஜினியரிங் டெக்னாலஜிஸ்டாக பணிபுரிகிறேன் இருபத்தைந்து வருடமாக.
அருமை அருமை, பாராட்டுக்கள்.
நன்றி.
அதாவது அந்த அங்கே இருக்கிற நுட்பம், தொழில்நுட்பத்தையும் இங்கே நீங்கள் படித்த கல்வியும் எப்படியா, நீங்கள் படித்தது வந்து மருத்துவ பொறியியல், மருத்துவ பொறியியல் கற்று அங்கே போயிட்டு ஒரு ஒரு வித்தியாசமான நுணுக்கமான துறை, அதில் உங்களால் எப்படி வெற்றி பெற முடிந்தது?
நீங்கள் செய்யக்கூடிய ஏதாவது இந்த மருத்துவ கருவிகளில் ஏதாவது தவறு எதுனா அது எப்படியான பாதகங்களை நோயாளிக்கு உண்டாக்கும் என்பது அறிவியல் சார்ந்து அந்த கிளினிக்கல் எஜுகேஷன் சொல்லக்கூடிய அந்த ஒரு அந்த ஒரு வாய்ப்பு எனக்கு CANADA வில் பெற்றுக்கொண்டேன். இங்கு வந்து குறிப்பாக பயோமெடிக்கல் இன்ஜினியரிங், எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் அப்படி தான். ஆனால் அங்கே pharmacology, biochemistry, water treatment system, dialysis principle என அது சார்ந்த படிப்புகள் வந்து அந்த தொழிலில் உங்கள் கால்களை நன்றாக பொருத்தி கொள்ள அந்த கல்வி மிகவும் அவசியமாகவும்
உண்மைதான். இப்போ நாம் ஒரு சிறுநீரகவியல் அப்படின்னு சொன்னப்போ எல்லாருக்குமே டயாலிசிஸ் உடனே நினைவுக்கு வரும்.
உணர்ந்தேன்.
இப்போது டயாலிசிஸ் அப்படின்னா ஒரு நோயாளிக்கு வந்து சிறுநீரகம் சம்மந்தமான நோய் இருக்குது, அவங்க யூரினேஷன் சரியாக வரல, இது பேசிக். இது அடுத்ததாக ரத்தத்தை சுத்திகரிக்க வேண்டும். எப்படின்னு நம்ம இதை மட்டும் சிந்திக்கிறோம், உடல் கூறியலாக உடலில் ஏற்படக்கூடிய அந்த மருத்துவ சிகிச்சை என்ன அப்படின்னு மட்டும் பார்க்குறோம். ஆனால் உங்களுடைய நுட்பங்கள், உங்களுடைய அறிவாற்றல், நீங்கள் அங்கே செய்கின்ற பணிகளை நான் உற்று நோக்கும்போது அதுலேருந்து ஒரு பக்கம் வெளியில் அந்த மிஷின்ஸ், அந்த இயந்திரங்கள் எப்படி இயக்கிறார்கள், அந்த இயந்திரத்தை எப்படி தயாரிப்பது, அந்த இயந்திரத்தில் மட்டும் இல்லாமல் தன்னுடைய உபகரணங்களை எப்படி தயாரிப்பது, அது உடலுக்கு ஏற்றவாறு எப்படி அமைப்பது, அது எப்படி செயல்படுகிறது, இந்த நுட்பவியலில் நீங்கள் வந்து ஆழ்ந்து கற்றிருக்கீங்க இல்லையா, அதை பற்றி கொஞ்சம் விளக்குங்களேன்.
ஆமாம், நான் இப்போது Toronto பொது மருத்துவமனையில் ஏறக்குறைய ஒரு நாளைக்கு நாங்கள் முந்நூறுலேருந்து நானூறு நோயாளிகளுக்கு ரத்த டயாலிசிஸ், ரத்த சுத்திகரிப்பு நடத்துகிறோம். மூன்று ஷிஃப்ட்டு, காலையில் ஏழுலேருந்து பன்னிரெண்டு, பன்னிரெண்டுலேருந்து ஐந்து, ஐந்துலேருந்து இரவு பத்து. ஈவன் நாக்டர்னல் டயாலிசிஸ் என்பது மிகப்பெரிய ஒரு ஒரு அது ஒரு நியூ டெக்னாலஜி. எட்டு மணி நேரம் நோயாளிகள் படுத்துக்கொண்டே அவர்கள் பெறக்கூடிய அந்த சிகிச்சை. அங்கே மருத்துவ கருவிகள் என்று பார்க்கும்பொழுது இன்று வளர்ந்த நாடுகளில் தான் அது போன்ற கருவிகள், அவ ஜெர்மனியாக இருக்கட்டும், அமெரிக்கா, ஸ்வீடன், இட்டலி அது போன்ற நாடுகளில் மருத்துவ கருவிகள், டயாலிசிஸ் சம்பந்தப்பட்ட கருவிகள் அருமையாக கிடைக்கின்றன. ஒரு இரத்தத்தை நோயாளி நோயாளியின் உடலிலிருந்து இப்போ வெளியேறக்கூடிய அந்த இரத்தத்தை நீங்கள் அதிகமாகவும் சர்க்குலேட் செய்ய முடியாது வெளியில், மிகவும் குறையாக இருந்தாலும் எஃபிஷியன்சி சம்மந்தப்பட்ட குவாலிட்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். அதில் அந்த மூன்று மணியிலிருந்து நான்கு மணி நேரம் நடக்கக்கூடிய அந்த சிகிச்சை பிரிவு நீங்கள் முள் மேல் நிற்பது போல் தான். ஏறக்குறைய ஒரு ஒரே நேரத்தில் நூறு நூறு நோயாளிகளுக்கு அத்தனை மிகப்பெரிய ஒரு டயாலிசிஸ் யூனிட் நாங்கள் வட அமெரிக்காவில் இயங்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் பணியாற்றுகிறேன். இந்த டயாலிசிஸ் பக சிகிச்சையானது ஈவன் ஹோம் ப்ரோக்ராம் இன்று வந்து மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ்ஃபுல் ப்ரோக்ராம்னு சொல்லலாம். ஹோம் டயாலிசிஸ்ன்னு நோயாளிகளுக்கு ஆறு வாரம் நாங்களே பயிற்சி கொடுத்து அந்த அந்த டயாலிசிஸ் மிஷின் கருவியை எப்படி ஆப்ரேட் செய்வது, அதை எப்படி டயாலிசிஸ் மிஷின் எப்படி ப்ரிப்பரேஷன் சொல்வது முதற்கொண்டு அனைத்து கட்டமைப்புகளையும் ரொம்ப அழகாக கோர்வையாக உருவாக்கியிருக்கிறோம்.
இயக்குவது.
அதனால் ஒரு எங் எங்கள் எங்களுடைய நாட்டில், கனடிய நாட்டில் மருத்துவம் அனைத்தும் இலவசம். அது நார்மல் டெலிவரியாக இருக்கட்டும் அல்லது ஒரு கேன்சர் தெரப்பியாக இருக்கட்டும், டயாலிசிஸ் என்றது மிக ரொம்ப எக்ஸ்பென்சிவ் ட்ரீட்மெண்ட்.
ஆனால் அதற்கான காப்பீடு இருக்கணும் இல்லையா?
இல்லை, எங்களை எங்களுடைய நான் காப்பீடுகள் இருந்தாலும் ஒரு பேசிக் மெடிக்கல் அந்த சிகிச்சை வந்து எங் அனைத்து கனடிய மக்களுக்கு இலவசமாக வழங்கப்படுகிறது. டயாலிசிஸ் குறிப்பாக ஒரு வாரத்தில் மூன்று நாட்கள், திங்கள், புதன், வெள்ளி அல்லது செவ்வாய், வியாழன், சனி என அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. மூன்று நே மூன்று முறை நான்கு மணி நேரம்.
இந்த சிகிச்சை முறை நீங்கள் சொன்ன மாதிரி வட அமெரிக்க நிறுவனத்தினுடைய ஒரு கிளையாகத்தான் இங்கே இயங்குறீங்க இல்லையா?
ஆமாம், Toronto general hospital, Toronto general hospital
ஏன்னா நீங்கள் இருக்கிறது CANADA வில், Toronto வில். அதாவது இப்போது இது வந்து ஒரு தமிழ் பாலத்தில் ஒரு மருத்துவம் சார்ந்த ஒரு நேர்காணல் மாதிரி போயிட்டுருக்கு.
போயிட்டுருக்கு
இருந்தாலும் சிலது தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இந்தியாவில் வந்து ஹீமோடயாலிசிஸ், பெரிட்டோனியல் டயாலிசிஸ் ரெண்டு விதமான சிகிச்சைகள் வழங்கப்படுகின்றன.
இருக்கு.
அங்கே ஏன்னா இப்போ CANADA வர மக்களும் தெரிஞ்சுக்கொள்ளும், அங்கே இருக்கிற மக்களுக்கு தெரியும்.
ஆமாம்,
அப்போது இது இதுக்கு அங்கே ஏற வேறு விதமான சிகிச்சை இருக்கா?
ஹீமோடயாலிசிஸ் எஃபிஷியன்சி வைஸ் பார்க்கும்போது ஒரு பதினஞ்சு பர்சன்ட் ஒரு ஒரு முழு கிட்னி ஒரு நூறு சதவீதம் உங்களுக்கு பயனாக பயன்படுகிறது என்றால், நோயாளி எப்பொழுது அந்த சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டு அந்த டயாலிசிஸ் என்ற சிகிச்சை செல்லும் பொழுது டயாலிசிஸ் மூலம் பதினைந்து பர்சன்ட்டு தான் அவங்களுக்கான சதவீதம் தான் அந்த உடலுக்கான உறுதியான செயலை கொடுக்க முடிகிறது. மீதி பெரிட்டோனியல் டயாலிசிஸ் பண்ணிங்கன்னா இன்னும் further it decreases eight percent outcome. Hemodialysis வந்து வெரி எக்ஸ்பென்சிவ். இங்கே வந்து ஒரு பல மருத்துவமனைகள் இந்த சிகிச்சையை வழங்குகிறார்கள், மூவாயிரம் ரூபாயிலிருந்து ஐயாயிரம் ரூபாய். ஆனால் இதே சிகிச்சையை CANADA வில் ஒரு ஒரு வெளிநாட்டு பயணி வந்து பெறுகிறார் என்றால் எங்கள் மருத்துவமனையில் நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஏறக்குறைய ஒரு லட்சம் ரூபாயிலேருந்து ஒன்றே கால் லட்சம் ரூபாய் ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு நாங்கள் அவங்கள சார்ஜ் பண்ணுறோம்.
இல்லை, அந்த இடத்துல தான் வரேன். நீங்கள் நம்ப மாட்டீங்கன்னு சொன்னதுனால நான் இப்போ நம்பிக்கையோடு கேட்குறேன். இந்தியா வந்து மிகப்பெரிய நாடு, மக்கள் தொகை பெருக்கம் அதிகம்.
ஆமாம்
CANADA என்ன தான் வந்து பரப்பளவில் பெரிதாக இருந்தாலும் மக்கள் தொகை குறைவு.
ஆமாம்
அதே போல் குளிர் பிரதேசம், பல இடங்கள் பனி சூழ்ந்த இடங்கள், அப்போ நகரங்கள் குறைவு.
ஆமாம் பனி ஆமாம்
அந்த மாதிரியான ஒரு நாட்டில் மக்கள் தொகை குறைவாக இருக்கிறதுனாலையும் அவங்க வந்து இந்த இலவசமாக கொடுக்க முடியுதா? அப்படி இலவசமாக கொடுக்கறது அரசாங்கம் எப்படி இதை சமாளிக்கிறாங்க அந்த செலவை? ஏன்னா இந்த ஒரு கேள்வி வரும்.
ஆமாம்
அங்கே இருக்கிற இருக்கிற நிரந்தர குடியிருப்பாளர்களுக்கு மட்டுமா, அல்லது இங்கேருந்து இப்போ படிக்க வராங்க இல்லைங்களா, குறுகிய கால பணிக்காக வராங்க சில நிறுவனங்களில், இவர்களுக்கு கூட அந்த சிகிச்சை இப்போ எல்லாருமே உடல் நலனோடு வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனை இருந்தாலும் இப்படி வருகின்றவர்களுக்கான சிகிச்சையும் இலவசமாக எப்படி அரசாங்கம் சமாளிக்கிறாங்கன்ற ஒரு கேள்வி இருக்குது.
ஆமாம் ஆமாம். இங்கேருந்து அஃபிஷியலாக ஒரு ஒரு சர்வதேச மாணவர், இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட் வருகிறார் என்றால் கண்டிப்பாக அவர் காப்பீடுடன் தான் வருகிறார். அவர் சார்ந்த கல்லூரி கல்லூரி சார்ந்த காப்பீடுடன் தான் வருகிறார். இங்கிருந்து வந்த ஒரு மாணவன், தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு மாணவன் அவருக்கு சிறுநீரகம் பாதிப்படையும் பொழுது அவருக்கான முழு சிகிச்சையும் காப்பீட்டின் மூலமாக வழங்கப்பட்டது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலம் அது அவருடைய விசா முடிந்தவுடன் அவர் இந்தியா சென்று சென்று விட்டார். இது மாதிரியான நேரத்தில் இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்டுக்கோ அல்லது விசிட்டர்ஸ் they can get இது மாதிரியான இன்சூரன்ஸ். ஆனால் CANADA வில் இருக்கக்கூடிய பர்மனன்ட் ரெசிடெண்ட்டாக இருக்கட்டும் அல்லது கனடிய குடியுரிமை என்னை போன்ற பெற்றவர்கள் அனைவருக்கும் இந்த மாதிரியான சிகிச்சை இலவசம். ஆனால் எங்கள் வருமானத்தில் முப்பத்தைந்து சதவீதம் அவர்கள் பெற்றுக்கொண்டு விடுகிறார்கள் டேக்ஸ் என்று.
அதை சொல்லுங்கள்.
இப்போ நான் ஒரு நூறு லட்சம் ரூபாய் நான் ஒரு வருடத்திற்கு சம்பாதித்தேன் என்றால் முப்பத்தைந்து லட்சம் ரூபாய் அவர்கள் வரியாக அது எடுத்து கொள்ளப்பட்டுவிடும்.
வரியாக செலுத்துகிறார்.
நீங்கள் கட்ட வேண்டியதில்லை, அவங்க அதிலிருந்து டிடெக்ட் பண்ணிவிடுவாங்க. மீதி இருக்கிற பணத்தில் தான் நாங்கள் எங்களுடைய வீட்டுக்கான மார்ட்கேஜ் மற்ற செலவுகள் அனைத்தும் பெறக்கூடிய செலுத்த வேண்டிய சூழல்.
அருமை. அதாவது அப்படிப்பட்ட ஒரு திட்டங்கள் உருவாக்கி அதன் மூலமாக சுகாதாரத்தை பாதுகாக்கிறார்கள். அது மகிழ்ச்சியான செய்தி தான்.
ஆமாம்
இப்போது அது தவிர நீங்கள் வந்து சில கல்லூரிகள், நம்ம குறிப்பாக சொன்னோம் இந்த சென்டினியல் காலேஜ், அதில் தான் ஃபேக்கல்ட்டி, அதாவது விரிவுரையாளராக நீங்கள் தொடர்ந்து பணி செய்கிறீங்க.
ஆமாம்
அதே போல் ஆன்டோரியாவில் வந்து ஜார்ஜியா கல்லூரியிலேயே நீங்கள் வந்து பாடம் எடுக்கிறீங்க இல்லையா?
ம்
அந்த அனுபவங்கள் எப்படி இருக்குது? அது வந்து மக்கள், ஏன்னா பல நாட்டை சேர்ந்தவர்கள் அங்கே இருக்கிறாங்க.
அரு
இலங்கை வாழ் தமிழர்கள், இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்த தமிழர்கள், இந்திய இந்தியாவிலேருந்து பல மாநிலங்களிலேருந்து வந்தவங்க, வெளிநாட்டிலேருந்து ஆப்பிரிக்காலேருந்து வந்திருக்காங்க இல்லையா?
ஆ ம் ஆமாம்.
இப்படி பல மக்களுடைய சங்கமமாக இருக்கிற இடத்துல உங்களுடைய விரிவுரையாளர் என்ற பணி எப்படி செம்மையாக போகிறதா? எப்படி?
அது வந்து ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம் என்று தான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு ஆசிரியராக நாம் ப ஒரு பயணிப்பது என்னுடைய முழு நேர மருத்துவமனையில் பயனோ பயன் பணியாற்றுவது மட்டுமல்லாமல் ஒரு ஆசிரியராக சென்டினியல் காலேஜ் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அவர்கள் என்னை தொடர்பு கொண்டு இது மாதிரி மருத்துவ பொறியியலில் டயாலிசிஸ் பற்றிய போதிக்க வேண்டும் எங்களுடைய மாணவர்களுக்குன்னும் பொழுது அதற்கான சிலபஸை நான் தான் வடிவமைச்சேன் ரெண்டாயிரத்தி எட்டில். ரெண்டாயிரத்தி எட்டிலிருந்து நான் ஒரு பகுதி நேர விரிவுரையாளராக அந்த இயந்திரம் டயாலிசிஸ் மிஷினோட பேசிக் பிரின்சிபல் என்ன, அதோட ஹைட்ராலிக் ஃப்ளோ பாத்தை எப்படி இயங்குது, அதை சார்ந்து அதை எப்படி ட்ரபிள் ஷூட் பண்ணுவது என்றது ஏறக்குறைய பதினைந்து வருடங்களுக்கு மேலாக நான் போதித்து வருகிறேன். ஜார்ஜியன் கல்லூரியில் ஆன்லைன் முதன் முதலாக இன்றும் CANADA வில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஜூன் மாதம் நான் இதை பதிவு செய்கிறேன். ஏறக்குறைய பது பன்னிரெண்டு வருடங்களாக நான் ஆன்லைன் வகுப்பில் இந்த டயாலிசிஸ் பற்றிய how to operate this எக்யூப்மெண்ட்ன்றதை ப பயிற்சித்து என்னுடைய மாணவர்கள் CANADA முழுக்க உள்ள மருத்துவமனையில் பல்லின மக்கள், அது சவுத் ஆப்பிரிக்கா ம ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும் அல்லது வியட்நாம், பிரான்ஸ், ஜெர்மனி, நிறைய மாணவர்கள் பல ப மருத்துவமனைகளில் மிகவும் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார். அது எனக்கு ஒரு மிகவும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு உத்வேகத்தை இருக்கிறது.
இல்லை, காரணம் வந்து உங்களுடைய தன்விவர குறிப்பில் பார்த்தேன். அதாவது மருத்துவவியல், அது நம்ம மருத்துவ அறிவியல் சொல்லலாம், மருத்துவ அறிவியல், அப்புறம் பொருளியல், அப்புறம் உயிரியல்.
ம் ஆமாம்,
இந்த பொருளியல்ன்றது பொருளியல் அறிவியல்னு ஒரு துறை இருக்குது.
பொறியியல்.
ஆமாம், பொறி அது அது தவிர வந்து இயந்திரவியல், அப்புறம் மின்சாரவியல், வேதியியல் இல்லையா?
ஆம், ஆமாம், வேதியியல். ஆ
அது இத்தனை இயல்களும் சேர்ந்து, அதாவது மருத்துவ அறிவியல், பொறியியல், அப்புறம் வந்து உயிரியல், வேதியியல், இயந்திரவியல், மின்சாரவியல், எல்லா இயல்களும் சேர்ந்து ஒரு சங்கமமாக உங்கள் பணி அமைஞ்சிருக்கு.
ஆமாம், அமைக்க. ஆமாம், வேதியியல், வேதியியல். அருமை அருமை. ஆ அருமை. ஆமாம்,
இதை படிக்கும்போது எனக்கு இத்தனை நுட்பமான ஒவ்வொரு துறை சார்ந்த நுட்பமானதை ஒரு இந்தியர் தமிழர் இங்கிருந்து சென்று கற்று மிளிர்ந்து ஒளிர்ந்து வருகிறார் அப்படின்னு மகிழ்ச்சியாக இருக்குது. அதுக்காக பாராட்டுகள்.
நன்றி.
இதை உங்களுக்கான அங்கீகாரங்கள் அங்கே என்ன கிடைச்சிருக்கு?
அங்கே கண்டிப்பாக நீங்கள் வந்து இத்தனை ஒரு ம ஒரு கல்லூரியில் போதிக்க போதிக்க ஒரு சூழலில் இருக்கிறீர்கள், மிகப்பெரிய ஒரு மருத்துவமனையில் பணியாற்றி கொண்டிருக்கிறீர்கள். அதற்கான சர்டிஃபிகேஷன் இருக்குது, சர்ட் நெஃப்ராலஜி டெக்னாலஜி சர்டிஃபிகேஷன். அதை முதலில் நான் எழுதி அதற்கான தேர்வு சித்தி பெற்றிருக்கிறேன். அதோடு மட்டுமல்லாமல் அது சார்ந்த ப பயிற்சிகளை வழங்கக்கூடிய அவர்களுக்கு தேர்வு குழுவின் மூலமாக அதை நான் தொடர்ந்து கண்காணித்து வருகிறேன். அதில் ஒரு உறுப்பினராகவும் நான் இருக்கிறேன்.
அதே போல் அந்த டெக்னாலஜி பார்ட், தொழில்நுட்பவியல் அப்படின்னு பார்க்கின்ற போது மாணவர்கள் இங்கிருந்து புலம்பெயர்ந்து அங்கே வருகின்ற மாணவர்கள் தெரிந்து கொள்வதற்காக அந்த வினாவை நான் உங்ககிட்ட கேட்குறேன்.
ம்
ஒன்று வந்து இந்த துறை சார்ந்த நேனோ டெக்னாலஜி நேனோ டெக்னாலஜி ஒன்று, இன்னொன்று பயோடெக்னாலஜி, அதாவது உயிரி தொழில்நுட்பம்.
ஆ ஆமாம்
இந்த இரண்டினுடைய பிரிவுகளுடைய இது இல்லாமல், ஒத்திசைவு இல்லாமல் நாம் பயணிக்க முடியாது.
ஆமாம்.
அப்போ இந்த மாணவர்கள் இங்கேருந்து வரும்போது உங்கள் ஃபீல்டில் இதை கற்றுக்கிட்டு வரணுமா, இல்லை அங்கே வாய்ப்புகள் எப்படி இருக்குது?
இல்லை, எது எதுவுமே நீங்களுக்கு ஒரு ஆல்ரெடி ஒரு எக்ஸ்போஷர் இருந்ததுன்னா அதை எளிதாக கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள், அது புரிதல் ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் இங்கிருந்து வரக்கூடிய இன்ஜினியரிங், பேச்சுலர் டிகிரி இன்ஜினியரிங் படித்தவர்களும் பிடெக் படித்தவர்களும் அல்லது கிரேட் டுவெல் படித்தவர்களும் வருகிறார்கள். அதற்கேற்றால் போல் மூன்று வருடம் நான்கு வருடம் அந்த அங்குள்ள கல்வி அதற்கான சிலபஸ் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. Having engineering degree it's little bit அது வந்து எளிதாக இருக்கும். அந்த பாடத்திட்டத்துடன் பயணிக்கும் பொழுது இவர்கள் எளிதாக கடந்து செல்ல வாய்ப்புகள் இருக்கிறது.
அதே போல் இன்னொரு ஒரு ஒரு சிறிய அச்சம் பெற்றோர்களிடம், இப்போ எங்கள் கிராமத்தின் அருகில் உள்ள அவருடைய பிள்ளை வந்து CANADA வில் படிக்க போனோம் அப்படின்னுச்சு. அப்பா அம்மா வந்து இல்லை, அது ரொம்ப நாங்கள் இதில் தொலைக்காட்சியெலாம் பார்த்துருக்கோம், எப்பயுமே பனி பொழியும், அப்புறம் நீங்கள் ஒரு கார் வெளியில் எடுக்கணும்னா கூட அந்த பனியெல்லாம் அகற்றி தான் எடுக்கணும், இந்த மாதிரி நாட்டுக்கு ஏன் போகணும்ப்பா, நம்ம வந்து இப்படிலாம் வந்து வெயிலையும் மழையிலையும் உருண்டு பிறண்டு நல்லா வந்திருக்கோம், அதனால் இப் இந்த இந்த மாதிரி வெளிநாடு போனோமா வேறு நாட்டுக்கு போய் எதுக்கு அங்கே அப்படின்ற அந்த குளிர் பூமிக்கான ஒரு தேடலை குறைக்கிறார்கள்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் நீங்கள் அந்த அணுகுமுறை எப்படி பார்க்குறீங்க?
உண்மையிலே அங்கே உள்ள அந்த சுற்றுச்சூழலும் சரி, அந்த கால தட்பவெப்பநிலை வந்து ரொம்ப கடுமையான கால தட்பவெப்பநிலை. குறிப்பாக ஒன்டாரியாவிலிருந்து நீங்கள் இன்னும் பயணித்து ஆல்பர்டா, கால்கரியான பகுதியில் நீங்கள் சென்றீங்கன்னா உங்களுடைய அந்த வின்டர் பீரியட் வந்து அக்டோபர் இல்லை செப்டம்பர்லேயே தொடங்கிவிடும். September, October, November, December, January, February, March, April வரை ஏறக்குறைய ஏழு மத மாதங்கள் கடும் குளிர், கடும் பனி. அங்கே இருக்கிற அந்த ஏரியில் நீங்கள் காரையை ஓட்டிகிட்டு போகலாம், ஜீப், ஐஸ் ஃபிஷிங்லாம் நாங்கள் செல்வது உண்டு. அவ்வளோ ஒரு இறுகி போன்ற ஒரு நம்ம நம்மளால் என்ன எப்படி ஏரியில் எப்படி நீங்கள் தண்ணி க வண்டியை ஓட்டிகிட்டு போனால் அந்த அளவுக்கு ஒரு பனியினுடைய தாக்கம் மிகவும் இதாக இருக்கும்.
இருக்கும் இருக்கும்
நாங்கள் அதற்கேற்ற போல் இப்போ வந்து நாங்கள் பொருளாதார சூழலில் நல்ல ஒரு நிலை அடைந்ததுனால அழ நல்ல ஒரு உறுதியான கோட் அல்லது டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லாம் அம அமைத்துக் கொள்கிறோம். ஆனால் ஒரு புதிய வரவாளராக நீங்கள் வரும்பொழுது கடுமையான ஒரு சூழலை, தட்பவெப்ப நிலையை நமது
இல்லை, அது இன்றைக்கி வந்து அதெல்லாம் இதுக்கு உண்மைதான். இப்போ ஏன்னா இப்போ குளிரூட்டப்பட்ட அறை என்பது போல் அங்கே எல்லாமே வெப்பமூட்டப்பட்ட அறையாகத்தான் இருக்கும் அப்படி உண்மைதான்.
ஆமாம் இருக்கு
ஆனால் இருந்தால் நீங்கள் முதல் முதல்ல போகின்ற போது இப்படிப்பட்ட சூழல் இருந்திருக்கும். ஏன்னா நீங்கள் போகும்போது நீங்கள் அதாவது ரெண்டாயிரம் சொல்கிறீங்க இல்லையா, ரெண்டாயிரம் ஆண்டு அங்கே போகும்போது அந்த அளவுக்கு பொருளாதார வசதி என்பது குறைவாகத்தான் இருந்திருக்கும்.
ரொம்ப ஆமாம் குறைவாக தானே.
அந்த சூழலில் ஏன்னா எப்பயுமே நம்ம ஒரு பத்தாண்டுகள் கழித்து நம்ம ஆஹா அப்படி இருப்போம் அப்படின்றத விட இப்போ இன்று போகும்போது எப்படி நாம் நமக்கான துன்பங்கள் என்ன, அந்த துன்பத்தை நாம் கடந்து போக வேண்டிய சூழல் எப்படி நம்ம உருவாக்கி கொள்ள வேண்டும், அதை நோக்கிய வினாதான் இது.
இது ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் கண்டிப்பாக நிறைய அவங்களுக்கு சவால்கள் இருக்குன்னு. ஒரு பர்மனெண்ட் ரெசிடென்ட்னா நீங்கள் அந்த இடத்துல ஒரு வேலை தேடிக்கொள்வதோ அதெல்லாம் எளிதாக அமைந்து விடுகிறது. போன உடனே ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு வேலை. ஆனால் ஒரு சர்வதேச மாணவராக போகும்போது உங்களுக்கான ரெஸ்ட்ரிக்ஷன் எல்லாமே செலவு ஆகும். நீங்கள் வந்து ஒரு வாடகைக்கு வீடு எடுத்தாலும் சரி, அல்லது உங்கள் கல்லூரி பக்கத்தில் கிடைக்கணும், தூரத்தில் பயணிக்கும் போது நீங்கள் பேருந்தை தான் நாடி இருக்க வேண்டும். ஒரு பர்மனெண்ட் ரெசிடென்ட்டாக போய் ஒரு ஒரு நல்ல வேலையை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கான ஒரு வண்டி ஏதாவது எடுத்து மகிழுந்து ஒன்று வாங்கிக்கலாம். ஒரு மூணாயிரம் டாலர் ஐந்தாயிரம் டாலர் கூட சென்ட் பண்ணிங்கன்னா ஒரு வண்டியை வாங்கிக்கலாம். வேலைக்கு போகிறதெல்லாம் கொஞ்சம் எளிதாக்கி தொடர்ச்சியாக உங்கள் பொருளாதார முன்னேற்ற இருப்பது போல் உங்கள் வாழ்க்கை முறையை எளிதாக அமைத்து கொள்ள முடியும்.
இல்லை அதே போல் அங்கே பல்கலைக்கழகங்களில் படிக்க சேருவதற்கான அதெல்லாம் இலகுவாக இருக்கா, ரொம்ப கடினமாக இருக்கா?
இல்லை, ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்டாக நீங்கள் வரும்போது உங்களுக்குன்னு ஒரு சர்டன் கைட்லைன்ஸ் இருக்குது. நீங்கள் நான் பதினைந்து லட்ச ரூபாய் இருபது லட்ச ரூபாய் முதல் வருடம் நான் கட்டுகிறேன், நான் நான் கட்டிய உடனே ஒரு பகுதி நேர வேலையாக இவ்வளோ சம்பாதித்து கொள்ள முடியும் என்ற ஒரு கனவில் வருகிறார். அது தவறு. கல்லூரியும் நிர்வாகமும் சரியாக சொல்லுகிறது, ஒரு ஒரு வாரத்திற்கு நீங்கள் இத்தனை மணி நேரம் தான் வேலை செய்ய வேண்டும் என்று. ஆனால் அதன் மூலம் நீங்கள் பெறக்கூடிய பொருள் வந்து மிகவும் குறுகியதான். ஒரு ஸ்டூடெண்ட்டாக போகும்போது அதற்கான பொருளாதார சக்தியை நீங்கள் சரியாக அமைத்து கொள்ள வேண்டும். அதனால் கடினமான மாணவர்களுக்கு, இன்டர்நேஷ்னல் மாணவர்கள் வந்து நிறைய சவால்களை சந்திக்கிறார்கள். ஆனால் CANADA வந்து ஒரு ஒரு முன்மாதிரியாக எவ்வளோ வெளிநாட்டு மாணவர்களை வரவேற்று அவர்களுக்கான வாழ்க்கை தந்திருக்கிறது. நானும் ஒரு மாணவனாக அங்கே சென்று படித்திருக்கிறேன். நிறைய ஒரு அழகான கட்டமைப்பு இருக்கிறது. ஆனால் தற்போதைய உள்ள சூழலில் அவர்கள் வெளிநாட்டு மாணவர்களை எடுப்பதை சிறிது நிறுத்தி இருக்கிறார்கள். ஏனென்றால் இந்தியர்கள் மிக அதிகம். இந்தியா குறிப்பாக பஞ்சாப், குஜராத், கேரளா, தமிழக மாணவர்கள் வந்து மிக மிக குறைவு. அவர்கள் இங்கிருந்து மு வருவதை கம்பேர் பண்ணும்பொழுது நார்த் இந்தியனோட வடநாட்டு மாணவர்கள் மிக அதிகமாக இருக்கிறார்கள்.
அதிகம். அதாவது தன்னுடைய பணிகள் மூலமாக உலக அளவில் மிகச் சிறப்பாக செயல்பட முடியும் அப்படின்றதுக்கான ஒரு நம்பிக்கை நட்சத்திரம் தான் நாம் சந்தித்த சுதர்சன் மீனாட்சி சுந்தரம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் சுமை தாங்கி என்ற படத்தில் அருமையான பாடல், கவியரசு கண்ணதாசன் அவர் எழுதி விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையில், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், வாரி வாரி வழங்கும்போது வள்ளலாகலாம், வாழை போல தன்னை தந்து அப்படி பெரிய தியாகியாகலாம். அந்த வரை பாருங்க, தியாகியாகலாம், உருகி ஓடும் மெழுகை போல ஒளியை வீசலாம். அப்படி தன்னுடைய ஆற்றல் என்பது ஒரு பக்கம், ஆனால் அதன் மூலமாக பலருக்கு நன்மை செய்ய வேண்டும். அப்படி ஆற்றல் மறவன் என்ன செய்கிறார், அப்படி செய்து கொண்டிருக்கிறார், அதை அடுத்த வாரம் நம்ம பார்க்கலாம். நீங்கள் தமிழ் பாலம் நிகழ்ச்சியில் தொடர்ந்து ஒவ்வொரு வாரம் இணைந்திருங்கள். இந்த நிகழ்ச்சி பற்றி உங்கள் கருத்துக்களை திரையில் தெரியும் மின்னஞ்சலில் எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள். நீங்களும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறலாம். அயலகத்தில் வாழ்கின்ற தமிழர்கள் தங்கள் சாதனை விவரங்களை எங்களுக்கு எழுதுங்கள். தொடர்ந்து இணைந்திருப்போம், மகிழுங்கள், வாழ்த்துகிறோம், வாழ்த்துங்கள். நன்றி, வணக்கம்.